பார்க்கும்போதே நாக்கில் எச்சுறதால வீட்டிலே ரெடி பண்ண வெண்ணெய் தாங்க. அதை அப்படியே கையால் திரட்டும் போது ஆனந்தம் கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்குது. இந்த வெண்ணெயை நம்ம வீட்டிலே எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பாலாடையை வந்து எடுத்துக்கணும். நான் 1 மந்த்தாக ஸ்டோர் பண்ண பாலாடை தான் எடுத்திருக்கேன். இதை மிக்சி ஜாரில் நான் ஒரு 2 கரண்டி சேர்த்துருக்கேன். அதுக்கு மேலே சேர்த்தா நம்ம மிக்சி போடும்போது தெரிக்கும். அதனால் நான் ரெண்டு ரெண்டு கரண்டியாக தான் சேர்த்து செய்ய போகிறேன். இதுக்கு இன்னும் கொஞ்சம் கூல் வாட்டர் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சேர்த்து நம்ம மிக்சியில் ஒரு டர்ரு டிருன்னு ஒரு 5-6 டைம் போட்டாவே நமக்கு அதுலேயே வெண்ணெய் ஓரளவுக்கு ரெடி ஆகிடும். அதை வந்து பெரிய பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதை சேர்த்துட்டு நம்ம திரும்பி மத்து மாதிரி பிளெண்டரை வச்சு யூஸ் பண்ண போகிறோம். அப்போ கடையும் போது தெரிக்கும். அதனால் வந்து கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து முடிச்சுட்டு அதுலேயே கொஞ்சமாக வாட்டர் சேர்த்துக்கோங்க. வாட்டர் சேர்த்து நம்ம வந்து பிளெண்டர் வச்சு நல்லா பிளெண்ட் பண்ணோம்னா நமக்கு உடனே வந்து வெண்ணெய் சூப்பராக ரெடி ஆகிடும். பாலாடை எப்படி ரெடி பண்ணுறதுன்னா, பாலை வந்து சிம்மில் வச்சு காய்ச்சும் போது நமக்கு திக்கான பாலாடை ரெடி ஆகும். அந்த பாலாடையை நீங்கள் ஒரு பாக்ஸில் சேர்த்துட்டு கொஞ்சம் புற ஊற்றி நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் 1 மந்த்தாக ஸ்டோர் பண்ண பாலாடையிலேருந்து தான் வெண்ணெய் எடுக்கிறேன். இதுவே என்னது வந்து தண்ணி பாலுங்கிறனால நான் சிம்மில் வச்சு காய்ச்சினாலும் எனக்கு அந்த பாலாடை வந்து ரொம்ப திக்காக கிடைக்காது. அதனால தான் வந்து எனக்கு நான் மிக்சியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் பிளெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. இதுவே உங்களுக்கு திக்கு பால்னா உங்களுக்கு மிக்சிலேயே ரெடி ஆகிடும். இதுதான் வித்தியாசம் திக்கு பாலுக்கும் தண்ணி பாலுக்கும். பட் ஆனால் நமக்கு வெண்ணெய் வந்து இதுலேயும் தண்ணி பாலாக இருந்தாலும் ஓரளவுக்கு என்னால் எடுக்க முடியுது. வெண்ணெய் ரெடியானது ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துட்டு நம்ம கையால் இந்த வெண்ணெயை ஃபஸ்ட்டு நல்லா திரட்டி திரட்டி அந்த பாத்திரத்தில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த பாத்திரத்தில் திரும்பி நம்ம கையால் திரட்டினோம்னா நமக்கு வெண்ணெய் ஃபுல்லாக ரெடி ஆகிடும். இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஒரு 2 நாள் ஸ்டோர் பண்ணி கூட நெய் காய்ச்சிக்கலாம். ஆனால் தினமும் வந்து தண்ணியை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.